இன்றைக்கி நம்ம சவுத் இந்தியன் லைஃப் ஸ்டைலில் பார்க்க போகிறது உருளைக்கிழங்கு குருமா. அதுக்கு 2 ஏலக்காய், கொஞ்சம் இஞ்சி, 10 பல் பூண்டு, 2 பட்டை, 4 கிராம்பு, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கசகசா, அரை மூடி தேங்காய், 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை. இதெல்லாம் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். அடுத்து வெங்காயம் போட்டுக்கலாம். நான் இதில் 2 பெரிய வெங்காயம், 4 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை அரிஞ்சு வச்சுருக்கேன். இது நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வணக்கிக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இதில் நான் வந்து உருளைக்கிழங்கு போட்டுக்கிறேன். பார்த்திங்கன்னா நல்லா குட்டி குட்டியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு 4 உருளைக்கிழங்கு எடுத்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை ஆட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே வேகணும். அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ முக்கால் பதம் வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச விழுது இதில் ஊற்றிடலாம். கொஞ்சம் தண்ணி கலக்கி ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு ஒரு 5 நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. மசாலா ஊற்றி மசாலாலாம் உருளைக்கிழங்கு நல்லா இறங்கிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா இந்த உருளைக்கிழங்கு குருமா பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.